Hello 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 hello. என்ன வண்டி அப்படியே ரோட்ல ஏத்துக்குங்க, ரோட்ல ஏத்துங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், வெள்ளை கோட்டுக்கு அங்கிட்டு போகாத, போக்குவரத்துக்கு எந்த இடையூறுமே பண்ணாத. திரும்ப திரும்ப சொல்ல வைக்க கூடாது. ஒரே செட்டு ஓட்டாதிதான் ஓட்டுற, உனக்கு ஒவ்வொரு செட்லையும் சொல்லிட்டே இருக்க முடியாது. நாலடி வண்டியை பூட்டுறதுக்கு எதுக்கு பத்தடி ரோடு எடுக்கிற? அலௌன்ஸ் பண்ணும்போது ஒருத்தர் மாட்டுக்காரன் பேரும் சொல்லி ஊரும் சொல்லி முடிச்ச பிறகுதான் இன்னொரு பேச்சு பேசினேன். பேரை சொல்லிட்டு ஊரை சொல்லிட்டு பாதியில வேற பேச்சு பேசாத. கடைசி வரைக்கும் அதுல வர்றது பேரை சொல்லி முடிச்சிருக்க. முடிச்ச பிறகு தலைவரும் பொருளாளரும் தூக்கி வைக்க இருக்கின்றார்கள்.
மைக் வண்டி ரெடியா வச்சு மாடு வர போட்டு மைக் வண்டி போ, மைக் வண்டி போட்டு.
ஒன் டூ த்ரீ போடு.
ஏ போப்பா, மாடு வந்துருச்சு. சரண் போயா.
பாத்துக்க, முன்னாடி பின்னாடி பாத்துக்கங்கப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள் நடந்து கொண்டிருக்கிற வண்டிகள். இருபத்தி மூன்று வண்டிகள். போயா மைக் வண்டி போட்டேன், போட்டு மைக்கு கேட்டு ஓட்டு, மைக் வண்டி போட்டேன்.
பையா போட்டு பையா போட்டு ஒன்றும் இல்லை.
இருபத்தி மூன்று வண்டிகள் முதல் இடத்தை பிடிப்பதற்கு இரட்டையா பாலூத்து. ஏ பத்து பத்து பத்து
எனக்கு ஸ்லோ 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 போ. பஸ்லேயே ஆடி
போட்டு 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 மைக் வண்டி போ, மைக் வண்டி போ, மைக்கு கேட்டு ஓட்டு போ சொல்லிட்டு போக. இப்ப போ, இப்ப போ, ஸ்லோவா போட்டு போ. இரசையா எட்டு பட்டியா பாலூத்தா பண்ணை புறமா. கொடியை நோக்கி முதலாவதாக எரச எரச எரசை, இரண்டாவதாக எட்டு பட்டி, மூன்றாவதாக பாலூத்து, நான்காவதாக கர்நாத்தமிட்டி.
இறக்கத்துல நின்று எடுங்க. ஓரம் ஓரம்.
ஸ்லோ.
போட்டு போட்டு மைக் ஏத்திக்க, மேல ஏத்திக்க.
ஸ்லோ நிப்பாட்டு.
சப்போர்ட் பண்ணாம வாங்கப்பா. மாடி சைடுல வரும்போது இறங்கி மாடிக்கிற வைக்கிறோம்.
டேய் லேய்.
ஃபுல்லா போயா. மைக் நின்னு போட்ட, நிப்பாட்டி போ.
டேய் டேய் தம்பி, பைக்கு நிப்பாட்டுங்கடா தயவு செய்து. டேய் ஏய், பைக்கு நிப்பாட்டு வாசு. ம் லே லே, நிப்பாட்டுறா மாப்பிள, வேணாம்டா. எவனாச்சும் வாரானு பாடுறா. நிப்பாட்டு நிப்பாட்டு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சிவாவா சேதுவா? தேவகட்டி சிவாவா, தேகப்பட்டி சிவாவா? மறிக்காம ரோடுப்பா. ரோடு அகலமான ரோடு, கயத்துல மறிச்சா ஆளறங்கி மறிச்சோம் இல்லாம மறிக்காம ரோடுங்க.
ஏய், அதான சொல்லி விட்டேன், என்னங்கடா கேட்க மாட்டீங்களா?
முதலாவதாக எட்டு பட்டி
அவன் வளர்த்து ஓடி வந்தாங்க.
லே நேத்திரம்.
இரசையா எட்டு பட்டியா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரசை குறித்து குலத்தன் கருப்பசாமி துணை பசும்பொன் நாச்சியார். இரசை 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 முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் தமிழ் தேவன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக பாலத்து சின்னசாமி. சுரேந்திர மேகா போட்டுக்கு வரையில இறங்காதீங்க. போங்க. நான்காவதாக சிலமலையா எண்டு பெட்டியா? சிலமலையா எண்டு பெட்டியா?
லே ஆறா பைக்கு நின்றா நின்றா. ஸ்லோ பண்ணு.
நான்காவதாக எண்டு.
நிப்பா.
பவி வசன் கம்பம் Prathap இணைந்து ஐந்தாவதாக சில மலை
நிப்பாட்டுங்கடா. டேய் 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 விடுங்கடா விடுங்கடா விடுங்கடா, ஒதுங்கிடா ஒதுங்கிடா.
பிரதர்ஸ் இணைந்து கம்பம் அமராவதி. ஏன் விடியற்காலைகளை ஏன் இந்த தொல்லை கொடுக்குறீங்க?
டேய் நேரம் ஓட்டுங்கடா.
நினைவாக கருப்ப சாமி துணை கருப்ப. இரண்டாவதாக பாலூர் சுல்லபுரம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யார நல்லூர்
போட்டு கொடி.
தமிழ் ஐந்தாவது ஆறாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான ஒரு நடந்து கொண்டிருக்க இளஞ்சோடிகள் இருபத்தி மூன்று வண்டிகளில். எப்ப திரும்ப இருக்கிற போய் திருப்பியா போய் திரும்ப நீங்க போய் அந்த லெப்ட் இந்த கேட்டுக்கு முன்னாடி எவ்வளவு மார்க் வராங்க திரும்ப முடியுமா? நான் திருப்பிக்கிறேன். இதெல்லாம் திருப்பிடு. வேகமா திரும்பியா மாடு வருது. போய் திருப்பிக்க. இருபத்தி மூணு வண்டி. ஏய் எப்பா உங்களுக்கு எதுக்கு மைக் வண்டி நிக்குது? வருஷம் சேர்த்து போங்க. ஏய் பரிசு இருக்கு, வாங்க வா, சும்மா இருக்க வா.
ஏய் வண்டி எடுப்பானுங்களா டூ வீலரா?
வரலண்டா. போட்டுமா பைக் வண்டி போட்டுமா பைக் வண்டி போகட்டும்.
டேய் போதும்டா, ஒதுக்கிங்கடா.
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கு வேண்டும் தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர்
டேய் போதும்டா. Slow bus.
Surendra. கொடிக்கு நீ முன்னாடியா அது முன்னாடியா? அது முன்னாடியா? சரி ஆள நிப்பாடுங்க. ஏய் தம்பி ஆள நில்லுப்பா. சிவாவா கார்த்தியா சுரேந்திரா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவாவா கார்த்தியா சுரேந்திரா? பாலத்து சின்ன சாமியா எட்டுப்பட்டி பவி வசந்தா இரட்டை கருப்பசாமி துணை கருப்பனா? ஏ எதுக்கு வண்டிப்பா சிவா? எதுக்கு வண்டி ஆளு எதுக்கு வண்டி? பாபா எல்கை நோக்கி முதலாவதாக பாலத்து சின்ன சாமி, இரண்டாவதாக ஏட்டிப்பட்டி பவி வசன். இருபத்தி இரண்டாவது சீசன் இரண்டாவதாக ஏட்டிப்பட்டி பவி வசன் ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சிவ. மூன்றாவதாக இரட்டை காளியம்மன் கருப்பசாமி.
டேய் தம்பி, பைக்கில் வேணாம், பரிசு வாங்க மாட்டீங்க. பைக்கை நிப்பாட்டுங்க, வேணாம் நிப்பாட்டுங்க தயவு செய்து. மாடு அது பாட்டில் போட்டு
மூன்றாவதாக
பின்னாடி மாடு வருது வர. டேய் ஒதுக்கிங்கடா, நிப்பாட்டுறா வண்டியை நிப்பாட்டுறா. வர்றா பைக்கை நிப்பாட்டுறா. டேய்
சுரேந்திரன் சிவாவா. முதலாவதாக பால் நோட்டுக்கு பெருமை சேர்க்கிறார் பாலத்து சின்ன சாமி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்தர். இரண்டாவதாக ஏட்டுப்பட்டி பவி வசன் ஓட்டி வரும் சாரதி கேகப்பட்டி சிவா. மூன்றாவதாக இரட்டைக்கு பெருமை சேர்க்கிறார் குருவிக்குளம் கருப்பசாமி கருப்பன் துணை பசும்பொன் நாச்சியா பொன்னழகு தேவர் நினைவாக கருப்பசாமி துணை கருப்பன். போட்டுப்பா போட்டு மைக் கொண்டு போ. ஏய் நீங்களே பின்னாடி வர வேண்டியதானே? நீங்களே பின்னாடி வாங்கப்பா. முன்னாடி வர மாட்டேங்கிற ஆறு யாரு ஏன் படுத்துறீங்க இப்படி? நீங்க வர்ற
போடு. எந்த வண்டி எந்த வண்டி?
எல்கை நோக்கி முதலாவதாக பால் ஓட்டுக்கு பெருமை சேர்க்கிற சின்னசாமி சின்னசாமி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்தர்.
ஹலோ
இரண்டாவதாக எட்டு பட்டி பவி வசன் ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சிவா.
ஹலோ
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எல்கை நோக்கி முதலாவதாக பெருமை சேர்த்திட பாலோட்டு சின்ன சாமி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்தர்.
ஹலோ டேய் டேய்
காலையில ஆரம்பிச்சீங்க.
டேய் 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 என்னங்கடா டேய் நிறுத்தா, ஒதுங்கிடா ஒதுங்கிடா போங்கடா.
ஏய் நீங்க பேசாம இருங்கப்பா. மைக்கேல் பேசாம இருங்க சாமியிலா. எல்கை நோக்கி முதலாவதாக பால் நோட்டுக்கு பெருமை சேர்த்திட சின்னசாமி சின்னசாமி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்தர். இரண்டாவது எண்டு பட்டி பவி வசன் கம்பம் Prathap இணைந்து ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி சிவா.
நிப்பாட்டு போட்டேன் வாசு, நிப்பாட்டு வாசு போட்டேன்.
எல்கை நோக்கி முதலாவதாக பால் நோக்கி சின்னசாமி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் சிவா சுரேந்தர்.
லே பைக்கில் எங்கடா போறீங்க? உங்களால தான்டா. என்னடா தம்பி லே
எல்கை நோக்கி முதலாவதாக பால் நோக்கிக்கு பெருமை சேர்த்திட சின்னசாமி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்தர். மூன்றாவது இரண்டாவதாக இரண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திட
ஓ
கவி வசன் இணைந்து
ஏய் ஏய் நிப்பாட்டா. ஏடா எல்லா பைக்கும் கொஞ்சம் வச்சே பண்ணிக்கிறீங்க.
கேக்கப்பட்டி சிவா.
எப்படி பரிசு வாங்குறீங்க? வாங்க
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அந்த லோடு வண்டி நிப்பாட்டு லெப்ட் நிப்பாட்டி பந்தயம் பாட்டு போங்கயா.
டூ அடிச்சு உடச்சு விடுங்க, டூ அடிச்சு உடச்சு விடுங்க. அப்பதான் டூ அடிச்சு உடச்சு விடுங்க.
அடிங்க சார். சீக்கிர அளவுக்கு இவங்க அடிக்க மாட்டாங்க. களவாணி பந்தயம்டா வந்து பிடிப்பாங்க. போ
போட்டுமா மைக் வண்டி.
போட்டு மைக் வண்டி. எல்லையை நோக்கி முதலாவதாக லேட்டுக்கு பெருமை சேர்த்திட சின்னசாமி சின்னசாமி ஓட்டி வரும் சாரதி சுரேந்தர். இரண்டாவது எட்டுப்பட்டி பவி வசந்த் கம்பம் பிரதாப் இணைந்து ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சிவா.
அது மாதிரியா?
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பண்ணைப்புறமா தமிழக கமிட்டியா? எல்கை நோக்கி முதலாவதாக தாழ் சின்னசாமி.
நிப்பாட்டி திரும்பணும்.
இரண்டாவதாக எட்டுப்பட்டி பவிவாசன் கம்பம் பிரதாப். ரைட் சைடு வந்து போருக்கு முன்னாடி ரைட் சைடு ஓட்டியா போய் மைக் வண்டி.
எப்பா ஒதுங்கிக்கங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
மூன்றாவதாக பண்ணைப்புரம் காத்தாண்டம்மன். நான்காவதாக தம்பி நாயக்கம்பட்டி வேலு.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
அப்படியே மைக் வண்டியா.
எல்லை கோட்டுக்கு மாட்டை முன்னாடி பிடிக்காத, எல்லை கோட்டை கடந்து போற மாடு பிடிக்கிறவன் எல்லை கோட்டை தாண்டி பிடி. எல்லை கோட்டுக்கு முன்னாடி மாடை தொடாத எவனா இருந்தாலும்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பிரேமா பொம்முவா சிவாவா? காத்தாண்டம்மன் துணையா எட்டுப்பட்டி பவி வசந்தா?
ஒதுங்கி அடிக்காத, அடிக்கக்கூடாது. மாடை விரட்டிக்கிட்டு வந்து அடிக்கவே வைக்காத. மாட்டு கூட மாட்டு கூட அடிக்கவே வராத. யாரா அது? ஓட்டுறவன ஓட்ட விடுங்க.